Hi guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றினா பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. கொஞ்சம் ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெஸ்லிங் சோர்சஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெஸ்லர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெசில் டேல்ஸ் அப்படிங்கிற ஒரு சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா men's pro wrestling power rankers அப்படிங்கிற மாதிரி. ஸோ லிட்டரலாக அவங்க கொடுத்துருக்க ரேங்க் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அந்த டாப் 10 லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 10வது இடத்த தான் ரோமன் ரெயின்ஸே பிடிச்சிருக்காரு. ஸோ 9வது இடத்துல செத் ரோலின்ஸ் பிடிச்சிருக்காரு. ஸோ 8வது இடத்துல ரிகோஷெட் வந்திருக்காருப்பா. ஸோ அது போக 7வது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஆடம் காம்ப்ளெட் இருக்காரு. ஸோ 6வது இடத்துல ஜெய் உசோ இருக்காரு. ஸோ 5வது இடத்துல கந்தர் இருக்காரு. 4வது இடத்துல சிஎம் பங்கு இருக்காரு. ஸோ 3வது இடத்துல பார்ட் டைம் ரெஸ்லர் நம்ம ராக் இருக்காரு. ஸோ அடுத்ததாக 2வது இடத்துல கோடி ரோட்ஸ் இருக்காரு. நம்பர் 1 இடத்துல ஜான்சினா இருக்காரு. ஸோ இந்த ரேங்கை பற்றி நீங்களும் உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தெரிஞ்சுக்கிடுங்க. ஸோ இப்போ மேட்ரு என்னன்னா ரிகோஷீட் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது இந்த 10 லிஸ்ட்டு, அதாவது இந்த லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா நான் தான் பெட்டரானவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது உண்மையாங்கிறதே நீங்களே சொல்லிவிடுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனை விட ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா 100 மடங்கு பார்த்தீங்கன்னா பெரியவர். ஸோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லிட்டால இப்போ வின்ஸ் மெக்மேன் எடுத்துவிடுமே. ஸோ அவரோட யாரால பார்த்தீங்கன்னா இப்போ ரசல்மேனியாவில் ஏதோ ஒரு மெயின் ஈவெண்ட், ஏதோ ஒரு பெரிய பெரிய ஸ்டோரி லைன் நடக்க போகுது அப்படின்னா ஸோ நம்ம டேவ் மெல்ட்சர், அதாவது நம்ம ரெஸ்லிங் சோர்சஸ் பார்த்தீங்கன்னா டேவ் மெல்ட்சர், ஷான் ரோஸ் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னையே ஸோ இது இது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரிடிக்ட் பண்ணி நமக்கு சொல்லிடுவாங்க. ஸோ அதை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லுவோம். ஸோ இதே ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ லிட்ரலாக என்ன நடக்குதுன்னு யாராலையும் கணிக்க முடியல. ஸோ எந்த ஒரு டேவ் மெல்ட்சரெல்லாம் பேரெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கவே மாட்டீங்க இப்போ கொஞ்ச நாளாக. ஸோ ஏன்னா இப்போ என்ன நடக்குது எது நடக்குதுன்னு ஒன்றுமே தெரில. ஸோ நம்மளாக தான் ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ குறிப்பாக நான் நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம ஜே உசோ ராயல் ரம்பிள் வின் பண்ணது, இஎஸ்கே நியூ சாம்பியன் ஆனது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜான்சனோட ஹீல் டர்ன். ஸோ இந்த மாதிரி அன்பிரடிக்டபிளான நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா குக் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ட்ரிபிள் ஹெச் மட்டும் சொல்ல முடியாது, நம்ம TKO company and the Rock final பாஸை கூட ஸோ நம்ம சொல்லலாம். ஸோ பார்த்துக்கோங்க, இதை நீங்களே சொல்லிவிடுங்க. ஸோ உங்களுக்கு வின்ஸ் மெக்மேனோட யாராவது பிடிச்சிருந்துச்சா இல்லை இப்போ நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட யாராவது பிடிச்சிருக்கான்னு சொல்லி நீங்களே கமெண்ட்ல செக்ஷனில் தட்டி விடுங்க. நம்ம வின்ஸ் மெக்மேனோட யாராவது சொல்லணும்னா நிறைய சர்ப்ரைசஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களை வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா பார்ப்பார். ஸோ ஆனால் நம்ம கொஞ்சம் ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். இதே இது ட்ரிபிள் ஹெச் எடுத்துட்டோம்னா நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
பட் பார்த்தீங்கன்னா இந்த சர்ப்ரைசஸ் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது. பட் சில விஷயங்கள் சர்ப்ரைஸாக ஸோ அவர் குக் பண்ணுறதுல நடக்குது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம மேட்காப் மாஸ்க்கும் அண்டு நம்ம மிக்கி ரேல்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இதை பற்றி அந்த குழந்தையோட ஃபோட்டோவை நீங்களே பிக்சரில் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம பேட் மேக்கஃபி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சீரியஸாக ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அது ரொம்ப ரொம்ப சேடாக இருக்குது. ஸோ அதாவது அவருக்கு இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பேட் மேக்கஃபிக்கும் ஸோ அவரோட குழந்தை ஒரு மகளுக்கும் பார்த்தீங்கன்னா கொலை மிரட்டல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வருதான். ஸோ என்ன ப்ரோ சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது அவர் டொரண்டோ கனடாக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஷோக்கு போயிருந்தார்ல, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பூ பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா யுஎஸ்ஏ அமெரிக்காவோட நேஷ்னல் ஆந்தம், அதாவது நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ தேசிய கீதம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி யூஎஸ்ஏல உள்ள ஒரு தேசிய கீதம் பற்றி அவங்க பார்த்தீங்கன்னா தப்பாக பேசியிருக்காங்க டொரண்டோ கனடாவில் உள்ளவங்க. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா பேட் மேக்கஃபி பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி அவர் சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ இதனால டொரண்டோ கனடாவில் உள்ள ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ பேட் மேக்கஃபிக்கும் அவங்களோட குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ டெத் ரெயின், அதாவது குழந்தை கொலை மிரட்டல் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேட் மேக்கஃபியை அவரோட வாயால் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா இந்த எலிமினேஷன் சேம்பருக்கு ரிட்டர்ன் ஆகிட்டாரு. ஸோ இப்போ அவர் எப்போல்லாம் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு இப்போ ஒரு அஃபிஷியல் டேட்லாம் தெரிய வந்திருக்கு. ஸோ மார்ச் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுனுக்கும், மார்ச் 21ஆம் தேதி நடக்க போகிற ஸ்மாக் டவுனுக்கும், மார்ச் 28ஆம் தேதி நடக்கக்கூடிய நம்ம ஸ்மாக் டவுனுக்கும் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் அஃபிஷியல் வராரு. ஸோ இந்த யூரோப்பியன் டூர், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ இந்த யூரோப்பியன் டூரில் ஸ்மாக் டவுன் ரா நடத்துகிறாங்க. ஸோ அதனால் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஏன்னா செத் ராலின்ஸ் இருக்காரு, சிஎம் இருக்காரு, ரோமன் ரெயின்ஸ் இருக்காரு, இப்போ ராண்டி ஆர்டன் இருக்காரு. ஸோ சூப்பர் சூப்பர் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ரா ஸ்மாக் டவுனில் நிறைய நடக்க போகுது. ஸோ ரெசல்மேனியாக்கு பயங்கரமான குக்ஸ் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜூலை 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ எவல்யூஷன் பேப்பரி நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ இந்த எவல்யூஷன் பேப்பரி ஆல்மோஸ்ட் டபிள்யூடபிள்யூல நடந்திருக்கு. ஸோ இந்த பேப்பரியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெண்களுக்கான ஒரு பேப்பரி. So all women's wrestler மட்டும் தான் ஸோ அந்த பேப்பரில் ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ குறிப்பாக ஸோ இந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரி நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ரூமர் தான், ஸோ கன்ஃபார்ம் இல்லை. ஸோ அப்படின்னா நீங்கள் பார்ப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மேட்ச் இந்த பேப்பரையை பொறுத்த வரைக்கும் ஸோ மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேட்சும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபுல்லி உமன்ஸுக்கு ஒன்லி. ஸோ எல்லா டைட்டில் உமனுக்கான டைட்டில் டிஃபெண்ட் ஆகும். ஸோ மேபி ஒரு சின்ன ஸ்டோரி லைனில் இருக்கிறவங்க உமன்ஸுக்கு கூட ஸோ அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே முதன் முறையாக ஸோ ஜான்சனை வந்து ஹீல் டர்ன் பண்ணி ராண்டி ஆர்டன் ஃபேஸ் டர்ன் பண்ண கதை பார்த்தீங்கன்னா இந்த எலிமினேஷன் சேம்பரில் தான் நடந்திருக்கு. ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கும் முன்ன ஒரு 21 வருஷம் வரைக்குமே ஜான் சீனா ஹீல் டர்ன் பண்ணிட்டு இந்த ஜான் சீனா ஃபேஸ் டர்ன் தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்னாக தான் இருந்திருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2021க்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் ஒரு ஃபேஸ் டர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2025இல் நம்ம ஜான் சீனா ஹீல் டர்ன் பண்ணி, ஸோ ராண்டி ஃபேஸ் டர்ன் பண்ண கதை கிட்டத்தட்ட ஒரு 21 வருஷம் தான் கழிச்சு பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ எவ்வளோ ஒரு அரிய விதமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு பாருங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜான் சீனா கின்னஸ் ரெக்கார்ட் படைச்சிருக்காரு. ஸோ என்ன ரெக்கார்ட் படைச்சிருக்காருன்னா, ஸோ WWE ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா அதிக வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்ன் பண்ண ஒரு ரெஸ்லர் ஜான் சீனா மட்டும் தான் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை படைச்சிருக்காரு. லிட்டரலாக அது மட்டும் தான் உண்மை. ஸோ WWE கம்பெனிக்கு ஒரு பிராண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் கேரக்டர்னா அது நம்ம ஜான் சீனா மட்டுமே. ஸோ கிட்டத்தட்ட 21, 22 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஜான் சீனா ஃபேஸ் டர்னாக தொடர்ந்து இருந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் WWEல யாரும் பண்ணது கிடையாது. ஸோ கொஞ்ச நாளைக்கு ஃபேஸ் டர்ன் பண்ணாங்க, திடீர்னு ஹீல் டர்ன் பண்ணாங்க. பட் ஜான் சீனா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 21 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்ன் தொடர்ந்து பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ ஹீல் டர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் எத்தனை பேர் இதை அக்ரி பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் தெரிவிடுங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒரு தரமான மேட்டரை கொண்டுட்டு வந்தேன். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதாவது ஜான் சீனா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு happy news. So whole wrestling universe fans எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு happy news. Former writer Vince Russo பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது இந்த ஒரு டவுட்டு எனக்குமே பார்த்தீங்கன்னா இருந்துச்சு லிட்டரலாக. ஸோ அந்த டவுட்டை இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வின்ஸ் ரூசோ பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மேபி WWE இன் 25, இந்த 2025ல பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஹீல் டர்ன்டான பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் சீனா பண்ண போகிறாரு. ஸோ இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்ரு கிடையாது. இப்போ ஜான் சீனாவோட ரிட்டைர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேபி இந்த 2025ஓட பார்த்தீங்கன்னா முடிய போகிறது கிடையாது. அஃப்கோர்ஸ் எஸ், ஜான் சீனா பார்த்தீங்கன்னா பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இன்கேஸ் பார்த்தீங்கன்னா அவர் மக்களை எல்லாத்தையும் முட்டாளாக்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா ஸோ நான் இந்த 2025இல் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ரன் பண்ணுவேன். ஸோ இந்த லாஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா நான் இந்த ரெஸ்லிங்லேருந்தே ரிட்டையர்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜான் சீனா ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. பட் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டவுன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பொய் சொல்லியிருக்கேன், அவர் ஹீலாக இருக்கிறதுனால ஸோ அவர் மக்களை ஏமாற்றிருக்கலாம். ஸோ இந்த 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெசில் பண்ணான்னு சொல்லி ஸோ இருக்க வாய்ப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் பயன்படுத்தி மேபி அவர் 17 டைம் சாம்பியன் ஆகிட்டார் அப்படின்னாலும், ஸோ எண்ட் ஆஃப் the டேல மேபி அவர் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மாற்றிடலாம். டேய், நான் உங்களை ஏமாத்திருக்கேன்டா, நானாவது WWE விட்டு போகிறதாவது, ஸோ உங்களை ஃபூல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மேபி அவர் இந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக மாட்டார், கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை பற்றி நான் அந்த மனுஷன் சொல்லியிருக்காரு பாருங்களேன். ஸோ லிட்டரலாக எனக்கு இதை நினச்சி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஜான்சனோட ஹீல் டவுன் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசப்படான்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எண்ட் ஆஃப்ல ஒரு இது சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபைனல் ரன்னாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லலாம். ஸோ ஏன்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ராக் சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு லாங்கஸ்ட் இதாக நாங்கள் பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ நாங்களாம் இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இது ரொம்ப மாதத்துக்கு முன்னே நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி பார்த்தா ஜான்சனோட ஹீல் டர்னாக அவரும் இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ டிகோவெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தா மேபி WWE and நம்ம ராக்கு டிகோ கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜான்சனோட இப்படி பேச வச்சிருக்கலாம். அஸ் ஏ ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி. ஸோ அவர் ஹீல் டர்ன் பண்ணுறத இதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி ஒரு சில விஷயங்கள் டீஸ் பண்ணியிருக்காங்க WWE. நம்ம தான் அதை கண்டுடலை, கொஞ்சம் கூட துளி கூட சந்தேகம் வரல. மேபி அதெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் கூட ஒரு பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா வின்ஸ் ரூசோ சொல்லியிருக்காரு. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல தட்டி விடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.